தேன் பாட்டிலும் தேங்காய் நார் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தேன் பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்து இது போல் மேல் பகுதியை வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. தேன் பாட்டில் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற எம்டி பாட்டில் இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது உள்ள ஸ்பூன் போகிற மாதிரி வந்து நுழைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி காட்டுறேன் பாருங்கள், இது போல் தான் இருக்கணும். இப்போ தேங்காய் நாரை வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. தேங்காய் நாரை வந்து இது போல் மேல் பகுதியை வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துட்டு இதை சீப்பில் வந்து நம்ம தலை வாடுற மாதிரி இப்போ இந்த தேங்காய் நாரை வார போகிறோங்க. தேங்காய் நாரை இது போல் நல்லா வாரி விட்டிங்கன்னா ஷைனிங்காக வரும். இப்போ இது போல் நல்லா வாரிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஸ்பூனில் வந்து இதை வச்சு கட் பண்ணிடணும். இப்போ முனைப்பகுதியும் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரே சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனில் வச்சு சுற்றி வந்து நூல் போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. நூல் போட்டு நல்லா கட்டி எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் தோசை, சப்பாத்தி இதெல்லாம் சுடுறப்ப வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து நீங்கள் மூடி கழட்டிட்டு எண்ணெய் ஊற்றுணுன்னா மூடியை தூக்கிட்டு ஸ்பூன் வழியாக எடுத்து எண்ணெய் ஊற்றணும். அப்படியே ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை நான் தேய்ச்சி விட போகிறேன் லைட்டாக அப்படின்னா நீங்கள் இந்த மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நார்மலாக வைக்கிற மாதிரி வச்சுருங்க. நீங்கள் எண்ணெய் தேய்க்கிறதா இருந்தால் இந்த நாரை உள்ளே விட்டு தோசைக்கல்லில் தொட்டு அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு தட்டில் நீங்கள் இது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் அதிகமாக நம்மளுக்கு செலவாகாது. இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மள சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னா நம்ம ஸ்பூன்லேயே தான் வந்து எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணுவோம். அது போல் யூஸ் பண்ணுறதுனால நிறைய எண்ணெய் வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நீங்கள் தோசை சுடுறப்பையோ இல்லை சப்பாத்தி சுடுறப்பையோ வந்து இந்த நாரை யூஸ் பண்ணி நீங்கள் சுட்டுக்கலாம்.
நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் யூஸ் பண்ணலாம். எப்படின்னு சொல்கிற பாருங்கள். புதுசாக இருக்கிற தென்னை குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. அதே போல் சேம் மெத்தட் தான். இந்த தேங்காய் நாரை வந்து இது போல் பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்த தேங்காய் நாரை சீப் போட்டு நல்லா வாரி எடுத்துகிட்டு சமமான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சீப்பு போட்டு வாரிட்டு சமமான அளவில் கட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் பாருங்கள். இதே போல் சேம் மெத்தடு தான். நம்ம பாட்டிலெலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. இது நம்ம நார்மலாக நம்ம தென்னங்குச்சியில் தான் ரெடி பண்ண போகிறோம். தென்னங்குச்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டனாலும் நம்ம எண்ணெய் பாட்டிலில் விட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி கூட இதை வச்சுக்கலாம். இப்போ இதே தென்னங்குச்சியில் வச்சு இதை வந்து நூல் போட்டு சுற்றி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் இது ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறப்ப இது போல் தடவி விட்டுட்டு மறுபடியும் வந்து நீங்கள் தட்டில் வச்சுக்கலாம். எத்தனை தோசை சுட்டாலும் நம்மளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.